Giridhara Gopala Bala Giridhara Gopala. Govinda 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 Govinda. ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுதகானம் பாடுங்கள் பாடுங்கள், நம் கண்ணனை போற்றுங்கள். ஹாப்பி ஹோலி கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. கண்ணன் எங்கே நெஞ்சமும் அங்கே, கண்ட போதே சென்றன அங்கே. கிருஷ்ணா கிருஷ்ணா. கண்ணன் வந்தான் இங்கே கண்ணன் வந்தான், நம் பிறவி பிணி தீர்த்திடவே கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. அழகன் கண்ணனிடம் ஆசை வைத்தேன், அவன் சன்னதியில் அன்பு மலர் பூக்கள் வைத்தேன். கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள். நாராயண நாராயண ஜெய ஜெய கோவிந்த ஹரே, ஓம் நாராயண நாராயண ஜெய ஜெய கோபால ஹரே. கண்ணா உன்னை எண்ணி எண்ணி பார்க்க மனம் இன்பம் கொண்டாடுதே, என்னை அறியாமல் உள்ளம் துள்ளி விளையாடுதே, என்னை அறியாமல் உள்ளம் துள்ளி விளையாடுதே. கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. இன்பம் கொள்ளை போகுதே கண்ணா உன்னை கண்டு விட்டால், தெள்ளு தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே. ஆ கிருஷ்ணா. அழகு அழகு எல்லாம் அழகு, நீ மட்டுமா அழகு, இந்த உலகம் கூட அழகு. கிருஷ்ணா கிருஷ்ணா.